Hello viewers, welcome back to food world channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு நான்வெஜ் குழம்பை விட சூப்பரான டேஸ்ட்ல எப்படி தக்காளி குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து வச்சுட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. முக்கியமா சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும், பெரிய வெங்காயம் வந்து போடக்கூடாது. ஒரு 6-7 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் ஒரு 30% வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 4 தக்காளி பழத்தை வந்து 4ஆ கட் பண்ணி தோல் சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன் சின்ன வெங்காயம் தான் போடணும் அப்படின்னு சொல்றேன்னா, பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் வந்து குழம்புக்கு ரொம்ப டேஸ்டா வந்து இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து இனிப்புத்தன்மை கொடுக்கும், சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திக்கோங்க, குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, தக்காளி பழம் இந்த அளவுக்கு தோல் சுருங்கி வதங்கி வந்தாவே போதும். இப்போ இதை தனியா எடுத்து ஆற வச்சு வச்சிருங்க. இப்போ வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜார். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசி இருக்குல்ல, அதையும் வந்து சேர்த்திக்கோங்க. 1 கப் அளவுக்கு தேங்காய், 1 கப் அளவு பொட்டுக்கடலை, ஒரு பீஸ் ஏலக்காய், சின்ன துண்டா ஒரு துண்டு பட்டை வந்து சேர்த்திக்கோங்க. 4-5 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. வேற ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதுல 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அதை நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் அதுல ஒரு 2-3 கல்பாசி வந்து சேர்த்திக்கோங்க. அதை சேர்த்தும் போது குழம்போட டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு போட்ட பொருள் எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சேர்த்து அரைச்சிட்டீங்க அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணிட்டு நல்லா வதக்கிடுங்க. இது கூட ஒரு 10-15 கருவேப்பிலை தலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதுல வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பச்சை வாசனை வந்து போறதுக்காக நல்லா எண்ணெயில ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி செய்யும் போது குழம்பு டேஸ்ட் கூட வந்து நல்லா இருக்கும். மிக்சி ஜார் அலசின தண்ணியை வந்து சேர்த்திட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால குழம்பு நல்லாவே திக்கா வரும். அதனால தண்ணி கொஞ்சம் தாராளமாவே சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த குழம்புல வந்து தேவையான பொடி எல்லாத்தையும் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு முக்கியமான பொடியை இப்பதான் வந்து சேர்த்த போறோம். இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த பொடி தான். அது என்னது அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு மசாலா இருக்குல்ல, அதுதான். அது வந்து சேர்த்தும் போது குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டுக்கோழி குழம்பு மசாலா வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்ப எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி ஒன்று வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு மூடி வச்சிருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு திக்காகி வந்துடும். 10 நிமிஷம் அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சு திக்கா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இது மேல கொஞ்சமா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். பாருங்க, ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்ல இது வந்து தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப இந்த தக்காளி குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸ்பெஷலா இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்டா வந்து இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபுட் வேர்ல்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறக்காதீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.